நெல்லை நாடாளுமன்ற தொகுதியில் இந்தியா கூட்டணி சார்பில் போட்டியிடும் காங்கிரஸ் கட்சி வேட்பாளர் ராபர்ட் புரூஸ் வெற்றிக்கு தேர்தல் பணியாற்றும் வகையில் நெல்லை மற்றும் பாளையங்கோட்டை தொகுதியின் செயல் வீரர் கூட்டம் நெல்லை கொக்கிராக்குளத்தில் நடைபெற்றது. மத்திய மாவட்ட திமுக பொறுப்பாளர் டி பி எம் மைத்தன்கான் தலைமையில் நடைபெற்ற கூட்டத்தில் சிறப்பு அழைப்பாளராக காங்கிரஸ் கட்சி மூத்த தலைவர் தங்கபாலு, கிழக்கு மாவட்ட செயலாளர் ஆவுடையப்பன் ஆகியோர் உரையாற்றினர். பாளையங்கோட்டை சட்டமன்ற உறுப்பினர் அப்துல் வகாப், மகளிரணி செயலாளர் ஹெல்டன் டேவிட்சன், திருநெல்வேலி தொகுதி பார்வையாளர் வசந்தம் ஜெயக்குமார், மாநகர செயலாளர் சுப்பிரமணியன், மேயர் சரவணன், துணை மேயர் ராஜு மற்றும் கூட்டணி கட்சி நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். கிருஷ்ணகிரி நாடாளுமன்ற தொகுதி காங்கிரஸ் வேட்பாளர் கே கோபிநாத்தை ஆதரித்து நகர திமுகவினர் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டனர். நகர செயலாளர் நவாப் தலைமையில் நடைபெற்ற நிகழ்வில் நகர்மன்ற தலைவர் பரிதா நவாப், கிருஷ்ணகிரி சட்டமன்ற தொகுதி பொறுப்பாளர் அரியப்பன் ஆகியோர் வீடு வீடாக சென்று காங்கிரஸ் வேட்பாளர் கோபிநாதனுக்கு கைச்சின்னத்தில் வாக்கு சேகரித்தனர். இந்த பிரச்சாரத்தின் போது மாவட்ட துணை செயலாளர் சாவித்ரி மூர்த்தி, பொதுக்குழு உறுப்பினர் அஸ்லாம் மற்றும் திமுக காங்கிரஸ் கட்சிகளை சேர்ந்த நிர்வாகிகள் இந்த பிரச்சாரத்தில் கலந்து கொண்டு தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டனர். திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி அடுத்த ஆராச்சூர் கிராமத்திற்கு சென்ற ஆரணி நாடாளுமன்ற தொகுதி திமுக வேட்பாளர் தரணிவேந்தன் விவசாயியாக மாறி நெற்களத்தில் நெல் தூற்றி விவசாயிகளிடம் உதயசூரியன் சின்னத்திற்கு வாக்குகளை சேகரித்தார். நூற்றுக்கும் மேற்பட்ட பெண்கள் ஆரத்தி எடுத்து உற்சாக வரவேற்பு அளித்தனர். திமுக மற்றும் கூட்டணி கட்சி நிர்வாகிகள் சுமார் முன்னூறுக்கும் மேற்பட்டோர் இருசக்கர வாகனத்தில் சென்றபடியும் மேளதாளத்துடனும் வரவேற்பு அளித்தனர். இந்த பரப்புரையின் போது வந்தவாசி சட்டமன்ற உறுப்பினர் அம்பேத்கர் குமார் மற்றும் கூட்டணி கட்சி நிர்வாகிகள் பலர் உடனிருந்தனர். சேலம் நாடாளுமன்ற தொகுதி திமுக வேட்பாளர் டி எம் செல்வ கணபதி தொகுதிக்குட்பட்ட பல்வேறு பகுதிகளில் தீவிர பிரச்சாரம் மேற்கொண்டார். சேலம் தெற்கு தொகுதிக்குட்பட்ட அம்மாப்பேட்டை, வித்யாநகர், பெரிய கிணறு தெரு, அசோக் நகர் உள்ளிட்ட பகுதிகளில் வீதி வீதியாக சென்று முதலமைச்சரின் சாதனைகளை பொதுமக்களிடையே எடுத்துரைத்து வாக்கு சேகரித்தார். அப்போது நூற்றுக்கும் மேற்பட்ட இளைஞர்கள் இருசக்கர வாகனத்தில் ஊர்வலமாக சென்று உற்சாக வரவேற்பு அளித்தனர். மத்திய மாவட்ட திமுக செயலாளரும் சட்டமன்ற உறுப்பினருமான ராஜேந்திரன், சேலம் காங்கிரஸ் மாவட்ட தலைவர் பாஸ்கர், மண்டல குழு தலைவர்கள் தனசேகரன், அசோகன் உள்ளிட்ட பலரும் உடனிருந்தனர்.
கோவை நாடாளுமன்ற தொகுதி திமுக வேட்பாளர் கணபதி ராஜ்குமார் தீவிர பிரச்சாரத்தில் ஈடுபட்டார். தொகுதிக்குட்பட்ட கள்ளிமடை பகுதியில் பிரச்சாரத்தை துவங்கிய அவருக்கு அப்பகுதி பெண்கள் ஆரத்தி எடுத்து வரவேற்றனர். தொடர்ந்து உப்பிலிப்பாளையம் பகுதியில் வாலிபால் விளையாடி கொண்டிருந்த இளைஞர்களிடம் சென்று வாலிபால் விளையாடி வாக்கு சேகரித்தார். மாநகர் மாவட்ட திமுக செயலாளர் நா கார்த்திக், பகுதி செயலாளர் சிங்கை சிவா, மண்டல தலைவர் லக்குமி இளஞ்செல்வி கார்த்திக், வட்ட செயலாளர் அன்பு ஆனந்தன், செம்மொழி முருகானந்தம், இளைஞரணி அமைப்பாளர் தனபால் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
அன்போடு உங்களை கேட்டுக்கொள்கின்றேன். உதயசூரியன் சின்னத்திலே ஓட்டுகளை சேகரிக்க.
பெரம்பலூர் தொகுதி திமுக வேட்பாளர் கே என் அருண் நேரு ஆதரவு தெரிவித்து மாநில மகளிரணி ஆலோசகர் வாசுகி ரமணன் பெரம்பலூர் நகர பகுதிகளில் வாக்குகள் சேகரித்தார். திமுக அரசின் சாதனைகளை எடுத்துக் கூறியும் ஒன்றிய பாஜக அரசு தமிழகத்திற்கு செய்து வரும் துரோகங்களை பட்டியலிட்டும் வாக்கு சேகரித்தார். மாவட்ட பொறுப்பாளர் வி ஜெகதீசன், சட்டமன்ற உறுப்பினர்கள் எம் பிரபாகரன், தலைமை செயற்குழு உறுப்பினர் வழக்கறிஞர் என் ராஜேந்திரன், பொதுக்குழு உறுப்பினர் எஸ் அண்ணாதுரை, மாவட்ட பொருளாளர் சே ரவிச்சந்திரன், திமுக மற்றும் கூட்டணி கட்சிகளின் நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். தேனியில் நாடாளுமன்ற திமுக வேட்பாளர் தங்க தமிழ்ச்செல்வனை ஆதரித்து பெரியகுளம் சட்டமன்ற உறுப்பினர் சரவணகுமார் மற்றும் தேனி நகராட்சி சேர்மன் ரேணுபிரியா பாலமுருகன் ஆகியோர் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டனர். தேனி நகர பகுதிகளில் அல்லிநகரம், பீம்சாவடி தெரு, மார்க்கெட் தெரு, நடுத்தெரு, கீரக்கல் தெரு, வடக்கு தெரு, ஹஸ்கூல் தெரு உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் வீடு வீடாக சென்று திமுக அரசு செய்த சாதனைகளை பொதுமக்களுக்கு எடுத்துக் கூறி வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டனர். இந்த பரப்புரையில் நகர செயலாளர் நாராயண பாண்டியன், அவைத்தலைவர் ராசு உள்ளிட்ட திமுகவினர் திரளானோர் கலந்து கொண்டனர்.